இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சு. நம்ம வீட்லேயே சுலபமான முறையில் ஒரே ஒரு முட்டையை வச்சு இந்த பொருளை மட்டும் கூட சேர்த்து நீங்கள் டோனட் வீட்லேயே செய்யலாம் அப்படின்னா நம்பிக்கையே வராது. நல்ல டேஸ்ட்டாக அப்படியே கடைகளில் கிடைக்கக்கூடிய மாதிரி டோனட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதை உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு 50 mlக்கும் கம்மியான அளவு பால் வந்து சுட வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுட்ரு, இந்த மில்க் பவுட்ரு தான் எடுத்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் சுகர் அல்லது நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய 2 கிராம் ஈஸ்ட் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஆப்பச்சோடா கூட 1 ஸ்பூன் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஈஸ்ட் சேர்த்துருக்கிறதுனால ஒரு 15 நிமிஷத்துக்கு மாவை அப்படியே விடணும். இதுவே நீங்கள் ஆப்பச்சோடா சேர்த்திங்க அப்படின்னா உடனே நம்ம செஞ்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா 1.5 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். முதல்ல நம்ம 1 கப்பை சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கக்கூடிய மாவை சேர்த்து கலந்துக்கலாம். மாவோட அளவு வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா நான் போட்டிருக்க அளவுக்கு சரியாக வரும். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய மாவையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கையில் நல்லா ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒட்டும் போது எல்லா மாவையும் சேர்த்ததுக்கு அப்புறமா கைகளை வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது தான் கைகளில் நமக்கு ஒட்டாமல் வரும். இந்த ஸ்டேஜில் கையை கழுவுனதுக்கு அப்புறமா கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா நமக்கு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி மாவை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம ஊற வச்சிடணும். பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா நமக்கு சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சாச்சு. இப்போ இதை இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஆயில் மேலே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு அப்படியே மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. நான் ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மாவு ஆல்ரெடி கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், கைகளில் அமுக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது 2 பாகமாக நான் பிரித்து எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு இது தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து நீங்கள் மெல்லிசாவும் இருந்துடக்கூடாது. கொஞ்சம் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கும் கம்மியான அளவில் இருக்கணும். இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கக்கூடிய கட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சின்னதாக பாட்டிலில் இருக்கக்கூடிய ஒரு மூடியை எடுத்து நடுவுலையும் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. பார்க்கும்போது அப்படியே நமக்கு டோனட் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அதை விட ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் வந்து இருக்கணும். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே நான் தேய்ச்சி எடுத்து டோனட் மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்க்கும்போது ஏதோ ஒரு பொம்மை மாதிரி இருக்குல்ல, குழந்தைங்கள்லாம் ரொம்பவே பார்த்து ரசித்தாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். எனக்கு வந்து ஒரு 6லேருந்து 7 டோனட் வரைக்கும் வந்துச்சு. இப்போ ஆயில் வந்து மிதமான ஹீட்டில் இருக்கணும், ரொம்ப வந்து ஹையில் இருக்கக்கூடாது. அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு எல்லா டோனட்டையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரே டைமில் நமக்கு பொரிச்சு எடுக்க முடியும். நல்லா அகலமான பாத்திரமாக இருந்தால். ஒரு சைடு கொஞ்சம் வந்து நல்லா இந்த மாதிரி உப்பி வரும்போது எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க.
ஹையில் வச்சு பொரிச்சிங்கன்னா உள்ளுக்க வேகாது. இந்த கலரில் டோனட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். பொரிக்கிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். இப்போ சாக்லேட் வந்து என்கிட்ட இருந்துச்சு. அதை நல்லா நான் டபுள் பாய்லர் மெத்தடில் இந்த மாதிரி மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சாக்லேட்டில் முக்கி எடுத்துடலாம். அவ்வளவுதாங்க, சுலபமான முறையில் டோனட் சாக்லேட் வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக வந்து அதுக்கு மேலே கொஞ்சமாக டெசிகேட்டட் கோகனட் வந்து தூவி விட்டுக்கலாம். மிச்சம் இருக்கக்கூடிய டோனட்டுக்கு வந்து நம்ம ஜாம் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒயிட் சாக்லேட் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி டோனட் வந்து தயார் பண்ணியாச்சு. இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.